ஆண்டவருடைய அன்பு என்ன செய்யுது அப்படின்னா, என்னை கேட்க வச்சது, என்னை பார்க்க வைத்தது, என்னை நோக்கி பார்க்க வைத்தது, இன்னும் என்னை தொடக்கூட வைத்தது. இது யார் சொல்றா அப்படின்னா, அவர் மார்பில் சாய்ந்திருந்த யோவான் சொல்லுகிறார். இங்கே ஜீவ வார்த்தை என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தை தான் கிறிஸ்து என்று யோவான் ஒன்றிலே சொல்லுகிறார். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற கர்த்தர் அவர். அவரை தொட வச்சிட்டார். இது வந்து ஒரு பெரிய பாக்கியமாக அவர் எழுதுறாரு. ஆமா, நம்முடைய லைஃப்ல இயேசுவோடு உள்ள சந்திப்பு, இயேசுவோடு உள்ள அந்த தருணங்கள் இருக்கிறது அல்லவா, இதை வந்து நம்ம எவ்வளவு பாக்கியமா ப்ரெஷியஸா பார்க்கிறோமோ அது அடுத்த லெவலுக்கு நம்மை கொண்டு போகும். நாங்க கேட்டதும் எத்தனையோ பேர் கேட்டாங்க. ஆனா கேட்ட எல்லாரும் பார்த்தாங்களான்னு கேட்டா இல்ல. எத்தனையோ பேர் பார்த்தாங்க, பார்த்த எல்லாரும் நோக்கி பார்த்தார்களா என்று கேட்டால் இல்ல. எத்தனையோ பேர் நோக்கி பார்த்தார்கள், நோக்கி பார்த்தவர்கள் எல்லாரும் தொட்டாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. அந்த நீச்சாளத்தின் அனுபவத்தை எசேக்கியேல் காண காரணம் என்ன அப்படின்னு கேட்டா எசேக்கியேல் சொல்லுவாரு, நான் போதும்னு சொல்லவே இல்லை. ஆமே, நான் போதும். அவரு அளந்துட்டு இருக்கிறாரு, நானும் போயிட்டே இருக்கிறேன். முடியாத நிலைமை வந்ததுக்கு அப்புறம் நான் போதும்னு சொல்லல, அவர் தான் ஸ்டாப் பண்ணி கூட்டிட்டு போறாரு. தாவீதுட்ட கேட்கலாமா, பாத்திரம் எப்படிங்க நிரம்பி வழியுது? அவர் சொல்லுவார், நான் போதும்னு சொல்லவே இல்லை. ஆமென். இன்னும் என் ஆத்துமா உம்மேல் வாஞ்சையும் தவனமா இருக்கிறது, தாகமா இருக்குப்பா.